Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேத சிகிச்சையை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இந்த பாகத்தில் முதியவர்களுக்கான கோடைக்கான சிறந்த உணவு முறைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம விலாவரியாக பார்ப்போம். இப்போ கோடைன்னு வந்துட்டாவே முதல் விஷயம் நமக்கு உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறது, அதனால வேர்வை அதிகமாக வருது, அதனால வேர்வைக்கான வியாதிகளாக நிறைய சரும வியாதிகள் நிறைய வருது. ஸோ இந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு நம்ம உணவுகளில் என்னென்ன மாதிரியான உணவுகளை மாற்றலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல காலையில் எழுந்தவுடன் 2 கிளாஸ் தண்ணீர் குடிப்பது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அடுத்தது, முதல் நாள் வைத்த சாதத்தை தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் அந்த தண்ணீரை குடிப்பதன் மூலம் நம்ம உடம்பிற்கு குளிர்ச்சி ஏற்படுகிறது. இது ஆயுர்வேதம் மட்டும் சொல்லலை, இன்றைய மாடர்ன் மெடிசனுடைய ரிசர்ச்லையும் இதில் நிறைய விட்டமின்ஸ் கிடைக்கிறது, B12 கிடைக்கிறது, பாடியை கூலாக வச்சுக்கிறது, டைஜஷனில் ஏற்படக்கூடிய ulcerative colitis, irritable bowel syndrome மாதிரியான வியாதிகள், வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்களை கூட குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாடர்ன் ரிசர்ச் கூட சொல்லுது. அதனால அவ்வப்போது இந்த பழைய சாதம் கஞ்சியை நம்ம குடிக்கலாம், இல்லை பழைய சாதமுடைய தண்ணியை அப்பப்போ நம்ம உணவுல காலையில சேர்த்துட்டு வர்றது ரொம்ப அவசியமா இருக்கும். இதை தவிர டயபெட்டிஸ் இல்லைன்னா அப்பப்போ அவங்க இளநீர் குடிக்கலாம், நுங்கு சாப்பிடலாம். இந்த கோடை காலத்துக்குன்னே கிடைக்கக்கூடிய பழங்களான தர்பூஸ், கிர்னி, வெள்ளரிக்காய் இதெல்லாம் அடிக்கடி பயன்படுத்தலாம். வெள்ளரிக்காயில் உள்ள இந்த விதைகள் பொதுவாக ஆயுர்வேதத்துல கிட்னி ஸ்டோன் போன்ற வியாதிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. அப்போ இந்த வெயில் காலங்கள்ல தான் இந்த நீர் சுருக்கு, கிட்னி ஸ்டோன் போன்ற பிரச்சனைகள் வருது. அப்போ இந்த வெள்ளரிக்காயை அடிக்கடி நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது, அது நான் சொல்றது விதை உள்ள வெள்ளரிக்காய், அதை பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கு இந்த நீர் சுருக்கு, நீர் பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன்ஸ் போன்ற பிரச்சனைகள் கூட நம்ம தவிர்க்க முடியும். இது இல்லாம நம்ம உணவுல ரொம்ப லைட்டா வச்சுக்கணும். இது மட்டும் இல்லாமல் நம் உணவு எப்பொழுதுமே ரொம்ப எளிமையாக இந்த வெயில் காலங்களில் வைத்துக் கொள்வது மிக முக்கியமாக இருக்கிறது. எந்த மாதிரியான உணவுகளை நம்ம தவிர்க்கணும்னா, பொதுவாகவே காரம் இந்த வெயில் காலங்களுக்கு ஏற்ற உணவே கிடையாது. அதனால காரம், எண்ணெயில் பொரித்த உணவுகள் இதை முக்கியமான நம்ம தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. இது இல்லாமல் பொதுவாகவே இந்த வெயில் காலங்களில் இந்த துரித உணவுகள்னு சொல்லக்கூடிய அந்த ஃபாஸ்ட் ஃபுட் விஷயங்களை கம்ப்ளீட்டாக அறவே நம்ம தவிர்க்க வேண்டியது முக்கியமாக அமையுது. என்ன மாதிரி உணவுகளை சேர்த்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ரோட் சைடு கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் எல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. எதுக்காகனா இந்த காலங்களில் நமக்கு முக்கியமாக உடம்பில் உள்ள சூட்டை தணிக்க இந்த மாதிரியான உணவுகள் நமக்கு தேவைப்படுது. அதனால நம்ம வீட்டு உணவுகள்லேயே அடிக்கடி கேழ்வரகு, அதுவும் கூழாகவோ இல்லை களியாகவோ சேர்த்துக்கொள்வது மிக முக்கியமாக அமையுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஜீரணத்துக்கே மிக முக்கியமான ஒரு உணவாக கருதப்படுகின்ற இந்த மோர். இந்த மோரை அடிக்கடி நம்ம உணவில் பயன்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த வெயில் காலங்களில். அடுத்தது, பொதுவாகவே இந்த வெயில் காலங்களில் நீர் சத்து நமக்கு உடம்பை விட்டு அதிகமாக போகிறதுனால நம்மளுடைய உணவுகளில் நீர் பதார்த்தங்களை அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இந்த காட் வெரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், நூக்கல், சௌச்சௌ, வெண்டைக்காய், இந்த மாதிரியான பொருட்களை இந்த வெயில் காலங்களில் நம்ம கொஞ்சம் சிறிது அதிகமாகவே நம்ம உணவுகளை சேர்த்து கொள்ளலாம். பொதுவாகவே ஆயுர்வேதம் வெயில் காலங்களில் மட்டும் மதிய தூக்கத்தை அலோவ் பண்ணுது. அதுவும் முதியவர்கள், 60 வயதை தாண்டியவர்கள் வெயில் காலத்தில் மத்தியானம் சிறிது தூக்கம் தூங்கலாம் என்று ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. இது எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டீங்கன்னா, பொதுவாகவே உணவு சாப்பிட்டு அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அவங்க ஒரு குட்டி தூக்கம் போடலாம். அந்த குட்டி தூக்கம் கூட முடிந்த அளவுக்கு ஒரு ஈஸி சேர்ல படுத்து தூங்கினா பெட்டரா இருக்கும். பொதுவாகவே மதியம் தூக்கம் என்பது உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. ஆனால் வெயில் காலங்களில் அதுவும் குறிப்பாக முதியவர்களுக்கு இந்த மதிய தூக்கம் என்பது முக்கியமாக அமைகிறது அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதம் சொல்கிறது. முதியவர்களுக்கு இந்த மதிய தூக்கம் நன்மைகள் தருகிறது என்று ஆயுர்வேதம் சொல்கிறது. கோடையில் பொதுவாக நாம் பல உணவு மாற்றங்களை பராமரிப்பது அவசியம். அதுவும் அதில் முதியவர்கள் சில உணவு மாற்றங்களை கண்டிப்பாக கடைபிடிப்பது அவசியம். அதை என்னென்னன்றதை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான வாழ்க்கை முறைகளை முதியவர்கள் கடைபிடித்தார்கள் என்றால் இந்த கடுமையான கோடை காலத்தை அவங்க எளிதாக கடந்து செல்லலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.